Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம புதுக்கோட்டையில் அரசு மகளிர் கலைக்கல்லூரிக்கு எதுக்க நம்ம கலைஞர் பூங்காவுக்கு தாங்க போனோம். பசங்க ஒரே இடம் பூங்காவை போய் பார்ப்போமான்ட்டு சரின்னு ஹாசிப்பு நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோடு போயிட்டு போய் என்ஜாய் நல்லா என்ஜாய் பண்ணலாம். நல்லா சூப்பராகவே இருந்தது. பாருங்கள், ஹாசிப்பு தான் ஃபஸ்ட்டு போகிறாரு. நல்லா என்ஜாய், சரியான என்ஜாய் ஹாசிப்பு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இப்போ பார்த்துருக்கீங்க. செம்மையாகவே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கேகேசி உமன்ஸ் காலேஜுக்கு எதிர்த்த மாதிரி தான் இது லொக்கேஷன் ஆயிருக்கு. இது புதுக்கோட்டை லொக்கேஷன் ஆயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம முன்னாடி போனோடனே ஒரு தண்ணி அப்படியே நம்மளை welcome பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம கலைஞர் ஐயா ஸ்டா பேனை ஸ்டாச்சு இருக்கும். அப்படியே இங்கிட்டு பின்னாடி பலூனில் சர்க்கஸ் கட்டி வச்சுருப்பாங்க. அங்கிட்டு ஜம்ப் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சுற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
எல்லாருமே போய் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொரு விளையாட்டுக்கும் வந்து ஐம்பது ஐம்பது ரூபா தான். நான் வந்து தம்பி நோன்பு வச்சுட்டு போனனால எதையுமே நான் ரொம்ப வந்து விளையாட சொல்லலை. ஏன்னா மயக்க கிறுகிறுன்னு வந்துருங்கிறனால எதுவுமே சரி நீ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம போய் ஒரு டைம் வந்து பாரு, என்ஜாய் பண்ணு, சுற்றி பார்க்கலாம். இது வந்து நெருப்பு கோழி. இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே ம சிமெண்ட் ஒர்க்லேயே வந்து மரம் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. பார்க்கவே சூப்பராக நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதெல்லாம் ஒவ்வொன்றுக்கும் ஐம்பது ரூபாய். சின்ன பசங்க விளையாடுறது. இது நோன்பு வச்சுட்டு நம்ம செஞ்சோம்னா அப்படியே ஒரு மயக்கமாக அது ஒரு மாதிரி கிறுகிறுன்னு வந்துடும், தலையெல்லாம் சுத்தல் வந்துடும். அதனால நான் வேணான்ட்டுட்டேன். இதெல்லாம் ஃபுல்லாகவே சிமெண்ட்லேயே செஞ்சுருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு ரொம்ப இந்த ட்ரம்மு அந்த குடம் மாதிரி எல்லாமே ஃபுல்லாக பூ பூங்காவும் வச்சுருக்காங்க. நல்லா அந்த பேரிச்சம்பழம் மரம் இன்னும் நல்லா க மரங்கள்லாம் நிறையா இருக்குது. பரங்கிக்காய் எல்லாமே ஃபுல்லாகவே சிமெண்ட் ஒர்க்கு. ஆனால் பார்க்கவே தத்ரூபமாக நல்லா ஒரு என்ஜாய் பண்ணலாம். நம்ம குடும்பத்தோடு போனால், ஃபேமிலியோடு போனால் பசங்களை கூட்டிகிட்டு நல்லா ஃப இந்த வர்ற லீவுக்கு கோடை விடுமுறைக்கு ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போய் நல்லா பசங்களை நல்லா என்ஜாய் பண்ண சொல்லலாம். இது பூசணி, வெண்பூசணி பாருங்கள். இந்த தண்ணியெல்லாம் நல்லா அழகாக அருவி மாதிரி அழகாக ஊற்றுது. இது நம்ம திருவள்ளுவர் சிலை. அதுக்குள்ளேயும் நம்ம போய் பார்த்தோம். இந்த தண்ணி அழகாக அப்படியே ரவுண்டாக சூப்பராக நம்மளுக்கு அந்த லைட்டும் எரியுது. அவ்வளோ அழகாக நம்மளுக்கு அப்படியே பூ மாதிரி அழகாக நம்மளுக்கு இந்த கலர் கலர் லைட்டாக வந்து அப்படியே ஃபுல்லாக எந்திரிக்குது, லாங்காக எந்திரிக்குது. இந்த யானையெல்லாம் பாருங்கள், அச்சசல் வந்து யானை மாதிரி தான் இருக்குது. வந்து தந்தம் சரி, அந்த யானையும் சரி நம்மளுக்கு வந்து தத்ரூபமாக இருக்குது. இதில் தான் வச்சு நாங்கள் நோன்பே திறந்தோம். ஓரமாக போய் உட்காந்துட்டு சரி இப்போ அங்கிட்டலாம் நிறைய ஆட்கள்லாம் இருக்கும், சரி நம்ம நோன்பை திறந்துருவோன்ட்டு இங்கே வச்சுட்டு நோன்பை திறந்தாரு ஹாசிப்பு. ஆமாம் கத்திரிக்காயெல்லாம் பாருங்கள், ரொம்ப தத்ரூபமாக பசங்கள்லாம் சின்ன பசங்கள்லாம் நல்லா என்ஜாய், பசங்க சரியான என்ஜாய் பண்ணுறாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
நல்லா பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு. ஹாசிப்பும் அதில் போய் உட்காந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணார்.
நோன்பு திறக்கவும் அதை இதையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே பாருங்கள் வீடியோவில். திராட்சை நான் பழங்கள் தான் வாங்கி போயிருந்தோம். நோன்பு திறந்துட்டு இந்த பரங்காய்க்காயிலையும் உட்காந்து, அம்மா பாருங்கம்மா சூப்பராக இருக்குமா, அம்மா நான் வந்து இது கிரிக்கெட் விளாட்றது தான் ரொம்ப நான் இது பண்ணுறேன்னு சொன்னேன். ஆனால் வேணாண்டாச்சு எதுவுமே. நாங்கள் போனது வந்து ஒரு ஆறு மணி இருக்கும். நாலரை டு எட்டரை மணி முச்சுக்கு தான் அலௌடு. இதில் பாருங்கள் தண்ணி அடிக்கிறது பார்த்தா கலர் கலராக நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து நம்மளுக்கு கலர் கலராக தெரியுது. அந்த தண்ணி ரோஸு, பச்சை, மஞ்சள், அது ஒரு மாதிரி நல்லா வண்ணமாக நல்லா அப்படியே புகை மாதிரி இருக்குது. ஆனால் அது வந்து தண்ணி நம்மளுக்கு நல்லா என்ஜாயாக நல்லா அப்படியே நம்மளுக்கு அப்படியே பனிச்சாரல் மாதிரி நம்மளுக்கு அந்த தண்ணி அடிக்கிறது சூப்பராக இருக்குது. அது மாதிரி உள்ளுக்கிற உள்ள கடையிலையும் சரி ஸ்நாக்ஸ் ஐட்டமும் நம்ம வந்து எப்போவும் நம்மளுக்கு வெளியில் விற்கிற மாதிரி நார்மல் ரேட்லேயே இருக்குது. அம்மா இதெல்லாம் பாருங்கள், நல்லா உட்காந்து குடில் மாதிரி காளான் மாதிரி நல்லா சூப்பராக நிறையா கூட்டம், செம்ம கூட்டம். நாங்கள் போகும்போது கூட அவ்வளோவா கூட்டம் இல்லை. அப்புறம் பார்க்க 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 லோக்கலில் அந்த புதுக்கோட்டை ஏரியா உள்ளவங்க நாங்கள் வந்து நம்ம பக்கத்துலங்கிறனால நாங்கள் சீக்கிரமாகவே போயிட்டோம். கொஞ்சம் லேட்டாக அது உள்ளூரில் உள்ளவங்களாம் சீக்கிரமாக லேட்டாக கொஞ்சம் லேட்டாக வர்றாங்க. செம்ம கூட்டமாயிருச்சு. நாங்கள் வர போதெல்லாம் செம்ம கூட்டம், சரியான கூட்டம். பாருங்கள், இதெல்லாம் நல்லா ஒரு என்ஜாய் பண்ணலாம். இந்த ப கோடை விடுமுறைக்கும் பசங்களை கூட்டிகிட்டு போய் நல்லா சுற்றி காமிக்கலாம். நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் நம்ம புதுக்கோட்டையில் நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து ஒரு இதாக வந்து நம்ம போய் பார்த்துக்கலாம். நம்ம எங்கிட்டும் ரொம்ப அலையாமல் பஸ்ஸுக்கும் அலையணுன்னு அவசியம் இல்லை. பஸ் ஸ்டாண்டில் இறங்குனா கொஞ்சம் தூரம் தான் நம்ம நடந்து வரணும். இல்லை ஆட்டோலேயே வந்தோம்னாலும் நாற்பது ரூபா தான் கேட்டாங்க, ரொம்ப இல்லை. நாங்கள் ஆட்டோலேயே வந்து இறங்கிட்டோம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து. இது வந்து கிரிக்கெட்டு, இதுக்கு தான் ரொம்ப கேட்டான். அம்மா நான் கிரிக்கெட் விளாட்றேம்மாண்ணா. வேணாப்பா, நோன்பு திறந்துருக்க வந்து மயக்கம் வந்துடும், மயக்கம் சுற்றும். அது மாதிரி இந்த பேராஷூட்டில் பறக்கிறதும் ரொம்ப அழுது கேட்டான். நான் வேணவே வேணாம், நீ நோன்பு திறந்துருக்க எதுவுமே என்னங்கம்மா இப்படி, அதுக்கு தான் நான் வேணான்னு சொன்னேன்ல, உன்னை நோன்பு வைக்க வேணானே, நீ வச்சுட்டு தானே வந்த, அதனால சரி சரின்ட்டு அப்புறம் பேசாமல் இருந்துட்டான். நான் இன்னொரு நாளைக்கு என்னை கண்டிப்பாக நீங்கள் கூட்டிகிட்டு போகணும், இதிலலாம் நான் வந்து போவேன். இந்த பாராசூட்டு மேலே ரொம்ப கண் அவனுக்கு. இந்த கிரிக்கெட் கிரிக்கெட்டு விளாட்றேன்னா ரொம்ப சோர்வாக இருக்கும் புள்ள, நான் வேணான்ட்டு நோன்பு திறக்கிற டைம்ங்கிறனால. பசங்க கிரிக்கெட் விளாட்ற எல்லாத்துக்குமே வந்து ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா தான் டிக்கெட்டு. இப்போ சின்ன பசங்களுக்கு இருபது பால் போடுறாங்களாம். நான் போய் கேட்டேன் எத்தனை பாலுன்னு, இருபது பால் போடுவாங்களாம். நம்ம விளையாட வேணும், அதாவது குறிப்பிட்ட டைம் தான் கொடுக்குறாங்க, ரொம்ப நேரம்லாம் விளையாடுறது கிடையாது. எக்ஸசைஸ் தான். அவர் இருக்கிற பாடி பில்டருக்கு அம்மா நான் எக்ஸசைஸ் பண்ணுறேங்கம்மா அப்படின்னுச்சு. டேய் நீ என்னடா ரொம்ப வெயிட்டாடான்னே, நான் பண்ணி பார்க்குறேங்கம்மாண்ணா அது பண்ணுச்சு. அப்புறம் பார்த்தா இயற்கை அருவி கொட்டுற மாதிரி பாருங்கள், நல்லா செம்மையாக வந்து எல்லாருமே போய் செல்ஃபி எடுத்துகிட்டு ஒரே ஃபோட்டோ எடுத்துகிட்டு நல்லா ஒரு இதாகவே இருந்துச்சு. அருவி கொட்டுற மாதிரி ஃபால்ஸ் நம்மளுக்கு எப்படி வருமோ அதே மாதிரியே இருந்தது. பார்க்கவே நல்ல ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருந்தது.
த ஹாசிப்பு போய் பக்கத்தில் போய் நான் இருங்கம்மா நான் போகிறேன்ட்டு போய் தண்ணியை கையில் வச்சு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு வந்தேன். அப்புறம் இந்த எக்ஸசைஸ் பண்ணுறேன், அம்மா ஷோல்டர் ரெண்டு சரியான வலியாக இருக்குமான்ட்டான். ஆமாம் இதையும் பண்ணியாச்சு. அங்கே இருங்க மூஞ்சியெல்லாம் நான் அந்த தண்ணியில் மூஞ்சி கழுவுறேங்கம்மா இருங்கம்மா நீங்கள் எடுங்கன்ட்டு அப்புறம் என்கிட்ட எடுக்க சொல்லிட்டான். அப்புறம் என்ட்டு இதாக இருந்துச்சு. நல்ல ஒரு சூப்பராக செலிப்ரேட் நம்ம பண்ணிடலாம். பாருங்கள், இந்த சிங்கம் வாய்க்குள்ளே போகிற மாதிரி உள்ளுக்கிற வந்து இதுக்குள்ளே தான் வந்து இந்த த்ரீ டி பார்க்குறது படம் பார்க்குறதெல்லாம் செஞ்சோம். இவன் வந்து தம்பி வந்து அது என்னையா
பைக் கேம்லாம்.
பைக்கை மட்டும் எனக்கு அம்மா ப்ளீஸுங்கம்மான்னு ரொம்ப சரின்னு எனக்கும் பாவமாச்சு. சரி இந்த கேம் மட்டும் நீ விளையாடு. இந்த பாப்பா ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இந்த பாப்பா விளையாண்டது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால அந்த குழந்தைய எடுத்தேன். இந்த பைக் கேம் மட்டும் தம்பி விளாண்டான். அதுக்கு மட்டும் அலோடு பண்ணிவிட்டு சரி விளையாடு, சரி பாவம் புள்ள ஏமாந்துருவான்ட்டு சரின்னு இதை மட்டும் அலோடு பண்ணிவிட்டு இது மட்டும் விளாண்டான். சரி நம்ம ஓட போகிறதில்ல இதுங்க போகிறதில்லன்னு இந்த கேம் மட்டும் விளாண்டினேன். இதுக்கும் ஐம்பது ரூபா தான். எந்த கேமாக இருந்தாலும் ஐம்பது ரூபா தான்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ப சும்மா கார் இந்த மாதிரி ஓட்டுறது ஃப்ரெண்ட்ஸ்.
கார் ஓட்டுறது அந்த இது கேமு அடே இது ஃபோனில் தான் அந்த விளையாட்டு விளையாடு. இல்லைங்கம்மா ப்ளீஸுங்கம்மா ரொம்ப இதுங்கவும் தான் சரின்னு நானே அலோடு பண்ணினேன். நிறையா வீடியோ வரும். இதுக்கு பார்ட் டூ வரும், நாங்கள் போடுவோம் பாருங்கள். இந்த வீடியோவோட பார்ட் டூ நான் போடுவேன், அடுத்த வீடியோவில் வரும். அதையும் பா பார்த்துட்டு மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்லேயும் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இதுக்கும் ஒரு குறிப்பிட்ட டைம் தான் கொடுத்தாங்க. ஏண்டா தம்பி? ஆமாம், இதுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் டைம். அது மாதிரி அவுட் ஆடுற மாதிரி இருந்துச்சுன்னா பசங்க சின்ன பசங்க தான், ஹாசிப் மாதிரி பசங்க தான் இதுக்கு ஆசைப்பட்டு இதே மாதிரி இந்த இன்னொரு பசங்களும் அதே மாதிரியா வேணும். அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு டீம் நிமிஷம் தான் இந்த விளையாட்டுக்கும் கொடுக்குறாங்க. ஆமாம், அதுக்கு ஐம்பது ரூபா தான். அது மாதிரி பாருங்கள், இந்த இந்த கேமு தான் போய் அடிக்கிற மாதிரி இது இந்த ஃபோனில் விளையாடுற கேம் மாதிரி தான் இதுவும்.
அதே ரியலாக விளாண்டா எப்படி இருக்கும்னு அதான் ஃப்ரெண்ட்ஸ் விளாண்டு பார்த்தேன். இதே மாதிரி நான் வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் பார்ட் டூவும் வரும். அப்புறம் நான் நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்ப்போம். விளாண்டுக்கிட்டே இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்துச்சு. இதே மாதிரி நீங்கள் கலைஞர் பூங்காக்கு மறக்காமல் ஒரு டைம் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் பார்ட் டூ வரும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Thanks for வாட்சிங்.
ஃபார் வாட்சிங்.
Bye bye.
Bye bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.